கிருபை கிடைத்தது. ஆனால் சினாரியோ எப்படி இருக்கு தெரியுமா?
கிருபை கிடைத்தது.
சூழ்நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா? ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது, அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றம் எல்லாம் நித்தமும் பொல்லாததா இருக்கிறது.
கர்த்தர் கிருபை. இருதயம் பொல்லாததா இருக்கு.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, பூமியிலே அக்கிரமம் பெருகி இருக்கிற ஒரு சூழ்நிலை, பூமியிலே மனிதர்களின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் பொல்லாததா இருக்கிற ஒரு சினாரியோ, ஒரு மாதிரியான தேவனுக்கு ஒவ்வாத ஒரு சூழ்நிலை, தேவனுக்கு முடியல இந்த மனு குலத்தை நினைக்கும் போது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, எங்கும் பாவம் பெருகி இருக்கிற ஒரு சூழ்நிலை, எங்கும் அக்கிரமம் பெருகி இருக்கிற சூழ்நிலை,
இப்ப இப்படிதான் இருக்கு. முன்னாடி இருந்தது நோவா காலத்துல, இப்ப இப்படிதான் இருக்கு. பாக்குறீங்கல்ல? முன்னாடி நோவா காலத்துல கர்த்தர் பார்த்தாரு, அக்கிரமம், அன்பு இல்ல, பாவம் பெருகிட்டு, மோசம்,
உப்பனே
எங்கும் ஆமென் நம் மனுஷனுடைய நினைவுகள் கரப்டா இருக்கிற ஒரு சினாரியோ.
சண்டை, நினைவே பொல்லாததா இருக்கு, செயல் பொல்லாதது, நினைவே பொல்லாததா இருக்கு.
இந்த நேரத்துல வசனம் சொல்லுகிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆமென்.
பார்த்தா நீ நோவா மட்டும்தான் கர்த்தரோடு,
இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எங்கும் பாவம் பெருகின நேரத்துல, எங்கும் மனிதர்களின் எண்ணங்களின் தோற்றம் எல்லாம் பொல்லாததா இருக்கிற இந்த காலகட்டத்துல நீ
நோவா மட்டும்தான் சொல்லுங்க,
நோவா 1 2 2 2.
மாத்திரம் இயேசுவை தெரிந்தெடுத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு கர்த்தருடைய கிருபை கிடைத்தது.
தேவன்
உன் மேல கர்த்தருடைய கிருபை கிரியை செய்து கொண்டிருக்கிறது.
இருக்கும். அக்கிரமம் பெருகிட்டு, பாவம் பெருகிட்டு, அன்பு இல்ல, அன்பு தங்கி கொண்டிருக்குது.
இது கிருபையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க விசுவாசிக்கிறீங்கன்னா கைகளை தட்டி அந்நிய பாஷையில பேசி பெற்றுக்கொள்ளுங்க. ரீப்லா ஷேட்டாராகா அல்டி ரிபியாலா ஷட்டரபலா ஹெந்தா ரகா சோப்ரா ஹல்பாரா டகனா.
நீ மட்டும் கர்த்தரை நம்பிக்கொண்டாய். ஹல்லேலூயா. நீ மட்டும் நிர்வாகிய நீ மட்டும் கர்த்தரை தெரிந்து கொண்டாய்.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. நோவாவுடைய லைஃப ஆண்டவர் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றார் தெரியுமா?
யோசிச்சு பாரு, உங்க குடும்பம் எல்லாரும் கர்த்தரை தெரிந்து கொண்டாங்களான்னு பார்த்தா இல்ல, நீ கர்த்தரை தெரிந்து கொண்டாய்.
கிருபை கிடைத்தது. நான் சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கை எங்கே ஆரம்பமாகிறது தெரியுமா? எப்பொழுது கிருபை உங்களை சந்தித்ததோ அன்றிலிருந்து தான் உங்களுடைய பிகினிங். ஆமென்.
ஏன் கர்த்தருடைய கிருபை உன்னை சந்தித்தது?
அதுதான் உங்களுடைய முதல் நாள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
கர்த்தருடைய கிருபை உன்னை சந்தித்தது.
உங்களுக்காக கிருபை சந்தித்து உங்களை கிருபை மூடி இருக்கிறது.
கர்த்தருடைய கிருபை உன்னை மூடிக்கொண்டது.
உங்களுக்குள்ளே கிருபை வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
உன்னை கர்த்தரால மூடிக்கொண்டது.
உங்களுக்குள்ளே கிருபை நிலை கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கிறேன் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த காலமும் நோவா போல அக்கிரமம் பெருகுன காலம்தான்.
அந்த கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்த நோவா, அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள்.
ஆனா உன்னை கர்த்தருடைய கிருபை மூடிக்கொண்டதால் பாவம் தொடல, உன்னை தொடல.
ஹல்லேலூயா. நோவாவின் வம்ச வரலாறு அப்படிலாம் சொல்லிட்டு, நீதிமானும் தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நோவா நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான்.
ஹல்லேலூயா. நோவா சேம், காம், யாப்பேத் என்னும் 3 குமாரரை பெற்றான்.
இவன் என்ன செஞ்சான்? நோவா என்ன செஞ்சான்?
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
கர்த்தர்
கர்த்தரோடே
அடுத்த வசனம் சொல்லுகிறது,
ஓட்டு தேர தரம்
சஞ்சரித்து கொண்டே இருந்தான்.
பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதா இருந்தது, பூமி
ஏட்டா
பேசினான், பழகினான்.
கொடுமையினால் நிறைந்திருந்தது. என்னை கவனிக்கிறேன்னா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளவு மோசமான சூழ்நிலையில நோவாவுடைய லைஃப் மாத்திரம் அவன் உத்தமனா இருந்தான், நீதிமானா இருந்தான்.
பூமியானது தேவனுக்கு முன்பாக கொடுமை நிறைந்ததா இருக்கு. ஆனா நோவா மட்டும்
அவனால ஆமென் நல்ல ஒரு வாழ்க்கையை பில்ட் பண்ண முடிஞ்சிச்சு.
யாரும் பாவம் செய்யறாங்க.
அவனால பிள்ளைகளை பெற்றெடுக்க முடிஞ்சிச்சு.
எதனால பாவம் செய்ய முடியல?
ஆமென். இந்த நோவாவால தேவனுக்கு பிரியமான ஒரு ஆளா வாழ முடிஞ்சிச்சு.
ஏன்?
இது எல்லாத்துக்கும் காரணம் ஏன் தெரியுமா?
தேவனோட சஞ்சரித்துக் கொண்டே இருந்தான், தேவனோட பேசிக்கிட்டே இருந்தான்.
ஆமென், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
எதுதான் இப்போ வேணும்?
சினாரியோ மோசமா இருக்கும்போது ஆமென் சூழ்நிலைகள் எல்லாம் ஆமென் உங்களுக்கு உங்க எண்ணங்களுக்கு எதிர்மறையா இருக்கும்போது, நீங்க யோசிச்சதை விட மோசமானதா இருக்கும்போது, உங்க வாழ்க்கையை மட்டும் தேவன் கட்டி எழுப்புவார்.
அக்கிரமம், பூமி மோசமா இருக்கு, பெருகிட்டு பாவம் பெருகி வாழ்க்கை இல்ல. இவ்வளோ பாவம் பெருகிட்டு நோவா காலத்துல இருக்கு, இப்பவும் இருக்கு.
உங்களால மட்டும் நீதிமானாய் வாழ முடியும், உங்களால மட்டும் உத்தமனாய் வாழ முடியும். ஏன் தெரியுமா?
இடையில இல்ல, ஒரு நாடுல இல்ல.
இந்த கிருபை உங்களுக்குள்ளே கிரியை செய்து கொண்டிருக்கிறது.
நம்ம அப்பா தாத்தா காலத்துல எல்லாம் இவ்வளோ பாவம் இல்ல.
விசுவாசிக்கிறேன்னா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கிருபை உங்களை நீதிமானாக்கும்.
இப்போ மறுபடி நோவா காலத்துல உள்ள பாவம் இப்போ வருது.
பக்கத்துல கைப்பிடி சொல்லுங்க, கிருபை உங்களை நீதிமானாக்கும்.
அப்போ
கிருபை உங்களை உத்தமனாக வாழ வைக்கும்.
அதே மாதிரியே நோவா போலயே உங்க சொல்லுங்க, அவர் கிருபை என்ன உத்தமனாய் வாழ வைத்தது.
ஆமே, ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ வைக்காது, ஒளிஞ்சு மறைச்சு ஒளிஞ்சிருமா அப்படி வாழ வைக்காது இந்த கிரேஸ். இந்த கிரேஸ் உங்களை எல்லாருக்கும் முன்னாடி ஒரு உத்தமனாய் வாழ வைக்கும்.
சந்தோஷ் வாயா
மோசமான சூழ்நிலை நிறைஞ்சிருந்த நேரத்துல நோவா எப்படி இருந்தார் தெரியுமா?
உலகம் எல்லாம் உலகம் பாவத்தால் பெருகிட்டு வா.
தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்தார். ஆமே, இல்ல உங்க குடும்பத்துல இல்ல சூழ்நிலை எங்கு பார்த்தாலும் பாவம். ஆமென். இன்னைக்கு ஆமென் மொபைல்ல நிறைய எல்லா பாவ சூழ்நிலைகள் எங்கும் பெருகி இருக்கிற நேரத்துல உங்களால ஆமென் உங்களை மட்டும் இந்த கிருபை என்ன செய்ய வைக்கும்னா தேவனோட சஞ்சரிக்கிற ஒரு வாழ்க்கையை செய்ய வைக்கும்.
உலகம் பாவம் பாவத்தால் நீதிமான் ஒருத்தன் நோவா வாழ்ந்தான், பதறான் பதறான். அவனும் இதோட சேர்ந்து வாழ முடியல.
ஆமென். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நம்ம மேல நம்முடைய ஆமென் கிருபையாகிய கிறிஸ்துவை நமக்குள்ள தந்திருக்கிறபடினால கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஏன்? இவன் கர்த்தரோட சஞ்சரிச்சுக்கிட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா.
Thank you அப்பா. ஹalleluya.
நம்மளால பாவம் செய்ய முடியாது.
ஓகே, கவனியுங்கள். இந்த நோவாவுக்கு நோவாவுடைய லைஃப் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா கிருபையிலே ஆரம்பிக்கிறது.
தேவனா நோவா பாவம் செய்ய முடியல. ஏன்?
ஆண்டவர் சொல்லுகிறார், கிருபையிலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தேவன் துவங்கி இருக்கிறார்.
யெகோவா கர்த்தர் கிருபையே
அதனால் தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், கர்த்தர் நினைத்தருளினார் என்பதாக.
அதான் அதனாலதான்
ஆமென். உங்களுடைய வாழ்க்கை கிருபையிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறபடினாலே, நீங்கள் கிருபையை அறிந்திருக்கிறபடினாலே ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் தேவன் பூமியின் மேல் காற்றை, எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க பார்க்கலாம், தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது.
சொல்லி பேசினனால தேவன் பூமியின் மேல் காற்றை வர பண்ணினார். ஏன்? என்னாச்சு?